அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ஆஸ்கார் வென்ற ஆவணப்படத்தில் பணியாற்றிய பாலஸ்தீன ஆசிரியரை சுட்டுக் கொலை செய்த இஸ்ரேல். மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களால் பாலஸ்தீன ஆர்வலர் மற்றும் ஆசிரியரான ஒடேஜ் முகமது ஹதாலின் என்பவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். பாலஸ்தீன சமூகத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்கள் மற்றும் இராணுவத்தினரின் வன்முறைகள் குறித்து நோ அதர் லேண்ட் எனும் ஆவணப்படம் உருவாக்கப்பட்டது. இந்த ஆவணப்படமானது மார்ச் மாதம் சிறந்த ஆவணப்படத்திற்கான ஆஸ்கார் விருதை வென்றதுடன் பார்வையாளர்கள் பலருடைய மனதையும் வென்றிருந்தது. இந்த ஆவணப்படத்தை இயக்கிய இயக்குநர்களுக்கு பெருமளவில் தரவுகள் தகவல்களை வழங்கி அந்த படத்தை தயாரிப்பில் மிகப்பெரிய அளவில் இணைந்து பணியாற்றியவர் பாலஸ்தீன ஆசிரியர் உடேஜ் முகமது கதாலின். மஷாபேர் ஜாட்டா பகுதியில் உமல் கெய்ர் எனும் கிராமத்தில் ஆக்கிரமிப்பாளர்கள் நடத்திய கொடூரமான தாக்குதலின் போது கதாலின் சுட்டுக் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீன அதிகாரத்தின் கல்வித்துறை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து இஸ்ரேல் போலீசார் அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் ஒரு இஸ்ரேலியர் மற்றும் நான்கு பாலஸ்தீனர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் கதாலின் கொல்லப்பட்டதற்கு நோ அதர் லேண்ட் ஆவணப்படத்தின் இயக்குநர்களான இஸ்ரேல் பத்திரிகையாளர் ஜுவல் ஆபிரகாம் மற்றும் பாலஸ்தீன பத்திரிகையாளர் பஷல் அட்ரா ஆகியோர் தங்களது எக்ஸ்தல பக்கத்தில் இரங்கல்களையும் கண்டனங்களையும் பதிவு செய்துள்ளார்கள். ஏற்கனவே நோ அதர் லேண்ட் படத்தில் பணியாற்றிய நடிகர்கள் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினருக்கு இஸ்ரேல் மறைமுகமாகவும் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் மூலமும் பல்வேறுபட்ட அச்சுறுத்தல்கள் மற்றும் நெருக்கடிகளை ஏற்படுத்திய சூழ்நிலையில் ஆஸ்கார் வென்ற படத்தில் பணியாற்றிய ஒருவர் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளால் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளமை பாலஸ்தீனத்தில் மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பணம் கொடுத்தும் முப்பத்தி ஐந்து பணைய கைதிகள் கொடூரமாக கொலை, நைஜீரியாவில் கடத்தல் கும்பல் வெறிச் செயல். நைஜீரியா நாட்டில் பணம் கொடுக்கப்பட்ட போதிலும் முப்பத்தி ஐந்து பிணைய கைதிகளை கடத்தல்காரர்கள் சுட்டுக் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. வடக்கு ஷம்பாரா மாநிலத்தின் பங்கா என்ற கிராமத்திலிருந்து கடந்த மார்ச் மாதம் குற்றவாளி குழுக்கள் சுமார் ஐம்பத்தி ஆறு கிராமவாசிகளை கடத்தி சென்று பணம் கேட்டு மிரட்டி வந்தனர். இதனைத் தொடர்ந்து கடத்தல்காரர்கள் ஒவ்வொருவருக்கும் தலா அறுநூற்றி அறுபத்தி ஐந்து டாலர், அதாவது ஐம்பத்தி ஏழாயிரம் அளவிலான பணம் வேண்டும் என கேட்டு மிரட்டியுள்ளார்கள். இதையடுத்து அவர்கள் கேட்ட பணம் முழுவதும் கடத்தப்பட்டவர்களின் குடும்பத்தினரால் திரட்டப்பட்டு கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியன்று கடத்தப்பட்ட ஐம்பத்தி இரண்டு பிணை கைதிகளில் ஒரு சிறுவன், பதினேழு பெண்கள் என பதினெட்டு பேரை கடத்தல்காரர்கள் விடுவித்துள்ளார்கள். ஆனால் மீதமுள்ள பணைய கைதிகள் சுமார் முப்பத்தி எட்டு பேரை கடத்தல்காரர்கள் சுட்டுக் கொலை செய்திருப்பதாக உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த விவகாரத்தில் பிணை கைதிகள் ஏன் கொல்லப்பட்டார்கள் என்ற காரணம் தெரியாத நிலையில் அது கடத்தல்காரர்களுக்கு மட்டுமே தெரியும் என்று உள்ளூர் அரசின் தலைவர் தெரிவித்துள்ளார். தற்போது விடுதலை செய்யப்பட்டவர்களில் பதினாறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் சூழலில் கொல்லப்பட்டவர்களின் உடல்களை மீட்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நைஜீரிய அரசு தெரிவித்துள்ளது. ஆனால் இதுபோன்ற குற்றங்களில் கொலை செய்யப்படும் பிணை கைதிகளின் உடல்கள் மீட்கப்படுவது இயலாத ஒன்று என நைஜீரியாவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரிலிருந்து ஜெர்மனிக்கு Boeing seven eight seven Dreamliner விமானம் புறப்பட்டு சென்றது. விமானம் ஐயாயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது இடது பக்க என்ஜினில் திடீரென பழுது ஏற்பட்டது. இதை கவனித்த விமானிகள் உடனடியாக வாஷிங்டன் விமான நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் விமானிகள் மேடே அறிவித்தனர். மேடே என்பது விமானம் கடுமையான ஆபத்தில் இருக்கும் போது பயன்படுத்தப்படும் சர்வதேச அவசர அழைப்பு செயலாகும். மேடே அழைப்பு விடுக்கப்பட்டதால் விமானத்தை உடனடியாக தரையிறக்க விமான கட்டுப்பாட்டு அலுவலர்கள் அனுமதி கொடுத்தார்கள். இதனால் மீண்டும் வாஷிங்டன் விமான நிலையத்தில் அவசர அவசரமாக விமானம் தரையிறக்கப்பட்டது. உரிய நேரத்தில் விமானத்தை தரையிறக்க அனுமதி கொடுக்கப்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கடந்த மாதம் ஜூன் பன்னிரெண்டாம் தேதி குஜராத்தின் அகமதாபாத்திலிருந்து பிரிட்டனின் லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானத்தின் Boeing seven eight seven eight Dreamliner இரட்டை இன்ஜின் விமானம் விபத்தில் சிக்கியது. இதில் நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து போயிங் விமானங்கள் அடிக்கடி விபத்தில் சிக்கி வருவது பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் போயிங் விமான நிறுவனத்தின் உடைய தயாரிப்புகள் குறித்து மிக பெரும் சந்தேகங்களையும் எழுப்பியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் உக்ரைனின் பல்வேறுபட்ட பகுதிகளை இலக்கி வைத்து ரஷ்யா தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் பல்வேறுபட்ட சாதனங்கள் மூலம் ரஷ்யாவின் தாக்குதல் தலைநகர் கீவ் உட்பட பல்வேறுபட்ட நகரங்களின் மீது கடுமையாக நடைபெற்று வருகின்றது. போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யா உக்ரைன் நடத்திய நேரடி பேச்சுவார்த்தையும் தோல்வியடைந்தது. இந்நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா நேற்றைய தினம் நடத்திய தாக்குதலில் உக்ரைனின் ஷபோரியா மாகாணம் பிளான்கிஸ்கா நகரில் உள்ள சிறைச்சாலை மீது ரஷ்யாவின் வான்வழி தாக்குதல் தாக்கியது. ட்ரோன்கள் மூலம் சிறைச்சாலை மீது குண்டுகள் வீசப்பட்டதால் இந்த தாக்குதலில் சிறை கைதிகள் உட்பட பதினேழு பேர் உயிரிழந்திருப்பதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. மேலும் எண்பது கைதிகள் படுகாயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலுக்கு இங்கிலாந்து விதித்துள்ள காலக்கெடு, ஸ்டார்மரின் முக்கிய எச்சரிக்கை. இஸ்ரேல் சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாவிட்டால் செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க வேண்டிய தேவை இருக்கும் என்று கேர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். காசாவில் நிலவும் பயங்கரமான சூழ்நிலையை முடிவுக்கு கொண்டுவர கணிசமான நடவடிக்கைகளை இஸ்ரேல் அரசாங்கம் எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இதில் போர் நிறுத்தம் மற்றும் நீண்டகால அமைதியை நிலைநாட்டும் செயல்முறைக்கான உறுதிப்பாடும் அடங்கும். சர்வதேச ரீதியில் சுமார் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாடுகள் பாலஸ்தீன அரசை முறையாக அங்கீகரிக்கின்றன.
கடந்த வாரம் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரேனும் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டத்தில் வைத்து உறுதிப்படுத்தியிருந்தார். இவ்வாறு இருக்க காசாவில் பஞ்சத்தின் நிலை மிகவும் மோசமாக மாறியிருப்பதாக ஐநாவின் உணவு பாதுகாப்பு அமைச்சு கவலை வெளியிட்டுள்ளது. எனினும் காசாவுக்கு செல்லும் உதவி விநியோகத்தில் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை என்றும் காசாவில் பட்டினி இல்லை என்றும் இஸ்ரேல் தரப்பினரால் மீண்டும் மீண்டும் பொய்கள் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் காசாவில் நடைபெறும் உண்மை நிலவரங்களையும் அங்கே பசியால் வாடும் மக்கள் தொடர்பான ஆவணங்களையும் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றார்கள். இஸ்ரேல் காசாவுக்கு செல்லும் உதவிகளை தடுப்பதாகவும் அவற்றை உடனடியாக உள்ளே அனுமதிக்குமாறும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் வலியுறுத்தி வருகின்றார்கள். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் முதல் காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவின் தலைநகர் பீஜிங்கில் வரலாறு காணாத அளவுக்கு கனமழை கொட்டி வருகின்றது. இடைவிடாத மழையால் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. மியூன், ஜாங்கிங் ஆகிய மாகாணங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. ஒரே இரவில் கனமழை கொட்டி தீர்த்ததால் எங்கும் வெள்ள நீர் சூழ்ந்து மக்கள் கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். ஏராளமான கார்கள் நீரில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட எண்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பீஜிங்குக்கு இடம்பெயர்ந்துள்ளார்கள். அவர்களில் பதினேழாயிரம் பேர் மியூன் மாகாண மக்கள் ஆவார். தொடர் மழையால் கெஃபாய் மாகாணம் லுனான் கவுண்டியில் நிலச்சரிவு ஏற்பட்டு நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். எட்டு பேரை காணவில்லை. மியூன் மாகாண அணைகளில் நீர்மட்டம் அபாய அளவு எட்டியதால் தண்ணீர் அவசரமாக திறக்கப்பட்டுள்ளது. இதனால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் சீனாவில் பெய்துள்ள கனமழை வெள்ளத்திற்கு இதுவரை முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மழை தொடர்ந்து பெய்து வருவதால் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் ஹமாஸ் மற்றும் அல்குட்ஸ் போராளிகளுக்கும் இடையிலான மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் கடந்த சில வாரங்களாக இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு பாரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. இஸ்ரேல் இராணுவத்தினரின் உயிரிழப்புகளை தொடர்ச்சியாக இஸ்ரேல் அரசும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகமும் மூடிமறைத்து வந்தாலும் இஸ்ரேலுக்கு ஏற்படும் உயிரிழப்புகள் சுயாதீன ஊடகங்களால் தொடர்ச்சியாக வெளியிடப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் உடைய தாக்குதல் உக்கிரமடைந்திருந்தாலும் கூட ஹமாஸினுடைய பதிலடி காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினர் பலர் காசா போரில் ஈடுபடுவதற்கு மறுத்து வருவதாக ரிசர்வ் படைகளை மேற்கோள் காட்டி நேற்றைய தினம் செய்திகள் வெளியாக இருந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் இஸ்ரேலின் காட்ஸ் ஊடகம் வெளியிட்டுள்ள முக்கிய செய்தியில் இஸ்ரேலிய வீரர்களில் ஆயிரக்கணக்கானவர்கள் இராணுவத்திலிருந்து தப்பியோடி இருப்பதாகவும், குறிப்பாக இவர்கள் காணாமல் போனவர்கள் என்ற பட்டியலில் வைக்கப்பட்டாலும் காசாவில் ஏற்பட்ட தொடர்ச்சியான போர், நீண்ட போரினால் ஏற்பட்ட விரக்தி, ஒரு பாரிய வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத போன்ற சம்பவங்களினால் இவர்கள் தளர்ச்சியடைந்து இராணுவத்தை விட்டு தப்பியோடி இருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை என்றும் இவர்கள் இராணுவத்திலிருந்து தப்பியோடிமைக்கான காரணம் காசாவில் நடைபெறும் போர்தான் என்றும் காட்ஸ் ஊடகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவத்தினருக்குள் ஏற்பட்டுள்ள உள்ளக குழப்பங்களை இந்த விடயங்கள் காட்டுவதாக அந்த ஊடகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. காசாவில் பசி, பட்டினி, பஞ்சம் தலைவிரித்தாடும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலை மிக கொடூரமான முறையில் மக்களை கொன்று குவித்து வருகின்றது. இந்த சூழலில் வரலாற்றில் முதல் முறையாக எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளின் இராணுவ விமானங்கள் மனிதாபிமான உதவிகளை வழங்க காசாவுக்குள் நுழைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது அதிகரித்து வரும் கோபம் மற்றும் வெகுஜன பட்டினி குறித்த சர்வதேச கூச்சலுக்கு மத்தியில் ஒரு வியத்தகு மாற்றத்தை குறிக்கின்றது. இஸ்ரேலுடன் ஒருங்கிணைந்து வடக்கு மற்றும் தெற்கு காசாவில் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு உதவி தொகுப்புகள் கைவிடப்பட்டதாக கூறப்படுகின்றது. காசாவுடன் எல்லையை பகிர்ந்து கொண்டாலும் எகிப்து அதனுடைய செயலற்ற தன்மைக்காகவும் பாலஸ்தீன மக்கள் மீது எந்தவிதமான கருணையும் காட்டாமல் இஸ்ரேலின் கோரிக்கைக்கு அமைவாக ரஃபா கடவையை மூடி வைத்திருப்பதாகவும் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் எழுந்தது. குறிப்பாக லெபனானின் பெய்ரூட் மற்றும் ஈராக்கின் பக்தாத் ஆகிய பகுதிகளில் அமைந்திருக்கும் எகிப்திய தூதரகங்களை முற்றுகையிட்டு அந்நாட்டு மக்கள் அடித்து நொறுக்கியதுடன் எகிப்து இந்த படுகொலையில் மறைமுக பங்காளி என்ற குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் எகிப்தினுடைய போர் விமானங்களும் காசாவில் வான்வெளி உதவி விநியோகத்தில் இணைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இருந்தபோதிலும் வான்வெளியாக உணவுகளை விநியோகிப்பதால் சரியான முறையில் மக்களுக்கு உணவை வழங்க முடியாது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவில் உணவை வழங்க முடியாத ஒரு நிலை காணப்படும் என்றும், இதனால் தரைவழி கதவுகளை திறந்து அங்கு தேங்கி நிற்கும் ஆயிரக்கணக்கான லாரிகளை உள்ளே அனுப்புவதற்கு எகிப்து, ஜோர்டான் போன்ற நடவடிக்கைகள் தீவிரமான அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் பல்வேறுபட்ட தரப்புகளும் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.